இன்றைய சிந்தனை: கானாவூர் திருமணத்தில் பரிந்துரைத்த மரியா. கானாவூர் திருமணத்துக்கு மரியாளும் இயேசு ஆண்டவரும் அவருடைய திருத்தூதர்களும் அழைக்கப்பட்டிருக்காங்க. மரியாளுக்கு இந்த திருமண வீட்டார் உறவினர் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்தின் போது திராட்சை ரசம் தீர்ந்து போறதா மரியா உணர்றாங்க. அந்த காலத்துல திருமணத்துல இல்ல பெரிய விருந்துகள்ல திராட்சை ரசம் ஒரு முக்கிய பங்கு வகிச்சுது. இவங்க இந்த கல்யாண வீட்டார் மேல அதிகமான அன்பு கொண்டு இரக்கம் கொண்டு இவங்களுக்கு ஏதாவது உதவ முடியுமா அப்படின்னு நினைச்சு ஆண்டவர் இயேசு கிட்ட மரியாள் சொல்றாங்க, இந்த மாதிரி திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு அப்படின்னு. நாம் என்ன செய்ய முடியும், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு இயேசு ஆண்டவர் சொல்றாரு. இருந்தாலும் மரியாள் இயேசு மீது கொண்ட நம்பிக்கையாலும் அவரால எல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற விசுவாசத்தால அங்க இருந்து வேலை செய்யறவங்க கிட்ட இவர் சொல்கிறபடி செய்யுங்கள், அதாவது இயேசு ஆண்டவர் சொல்கிறபடி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு ஆறு கல்ஜாடி இருக்கு. ஒவ்வொரு கல்ஜாடியும் இரண்டு அல்லது மூன்று குடம் பிடிக்குமா. மொத்தமா சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எண்பது லிட்டர் தண்ணி இருக்கிறதா சொல்றாங்க. ஆண்டவர் அந்த தண்ணியை ஆசிர்வதிச்சு அத திராட்சை ரசமா மாத்தி கொடுக்கறாரு. இது இயேசுவுடைய முதல் அருமடையாளம். இத நம்ம ஒளியின் மறை உண்மைகளை இரண்டாவது மறை உண்மையா ஜெபமாலையில ஜெபிக்கிறது. ஆண்டவர் இந்த அரும் அடையாளத்தை செய்ததை பார்த்து அவருடைய திருத்தூதர்கள் அவர் மீது அதிக நம்பிக்கையும் விசுவாசமும் கொள்றாங்க. இது இந்த திருமண வீட்டாரை வந்து மகிழ்விக்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஆண்டவருடைய மாட்சியை வெளிப்படுத்துறதுக்கும் தான். இதுல மரியாளோட பங்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் இயேசு பிறக்க மரியாள் துணை நிக்கிறாங்க. ஆண்டவர் வளர, ஆண்டவர் கீழ்ப்படிதல் உள்ள ஒரு நல்ல மகனா வளர, இப்போ முதல் அவர் அருமடையாளம் செய்யறது கூட மரியாளுடைய சொல்படிதான். மரியாள் கேட்டுக்கிட்டதுனாலதான் இந்த முதல் அருமடையாளத்தையும் ஆண்டவர் செய்யறாரு. இது நம்ம திருவிவிலியத்துல நம்ம பாக்குறோம். இது இல்லாம மரியாள் திராட்சை ரசம் தீந்து போச்சு, திராட்சை ரசம்ன்றது உடனே செய்யக்கூடிய ஒண்ணெல்லாம் கிடையாது, அது மரியாளுக்கும் நல்லா தெரியும். ஆனா ஆண்டவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் விசுவாசமும் என் மகனால முடியாதது ஒன்று இல்லை அப்படின்றதுனால அவங்க கேட்ட அந்த இரக்கம் கொண்டு அவங்க கேட்ட அந்த ரெக்வெஸ்ட ஆண்டவரும் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி தர மாதிரி இந்த கானாவூர் திருமணம், இந்த அருமடையாளம் அமைஞ்சிருக்கு. ஆண்டவரும் நிறைவா தரவர், குறைவா தரவர் கிடையாது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசிர்வதிப்பேன் அப்படின்றபடி திராட்சை ரசத்தை அளவில்லாம தான் அந்த கல்யாண வீட்டுல நிறைஞ்சு ஓடுற மாதிரி அவர் செய்ததா இந்த அருமடையாளம் சொல்லப்படுது.
இப்போ மாதா பரிந்துரைக்கிறாங்க, இல்லைன்னா அந்த கல்யாண வீட்டுல கண்டிப்பா இந்த திராட்சை ரசம் இருந்திருக்காதுதான். எந்த இடத்துக்கு நம்ம போனாலும் ஆண்டவரை அழையுங்கள், மாதாவை கூப்பிடுங்க, இதை எனக்கு நல்லா நடத்தி கொடுங்க அப்படின்னு முதல்ல நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்றோம். நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கோம், கல்யாண பத்திரிகை இல்ல வீட்டுல விசேஷம் ஏதாவது இருந்தா பத்திரிகையை கொண்டு போய் கோயில்ல அவங்க விரும்புறவங்க கிட்ட கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட அதை சமர்ப்பிப்பாங்க. முதல் பத்திரிகையை அங்க வைப்போம், இல்ல நம்ம குருவானவர்கிட்ட கொடுப்போம். இது போலதான் ஆண்டவரை நம்ம அழைக்கிறோம். முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இதை எனக்கு நல்லபடியா நடத்துங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம்னாலே, முதல்ல கூப்பிடுங்க, கேளுங்க, ஆண்டவர் சொல்றபடி செய்யுங்க. அதுதான் இந்த கானாவூர் திருமணத்துல நம்ம கத்துக்கிட்ட பாடம். ஸோ நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, ஒரு வேலை முடியணும் அப்படின்னா நம்ம என்ன கேட்போம்? யாரையாவது உங்களுக்கு அங்க தெரியுமா, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா இந்த வேலை சட்டுன்னு முடிஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது போலதான் மாதாவும் நமக்கு நமக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா முதல்ல மாதா கிட்ட மகன் கிட்ட பரிஞ்சு பேசி வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா மரியாள் அதை வெகு சீக்கிரத்துல வாங்கி கொடுக்கிற வல்லமையையும் ஆசிரியையும் மரியாள் அதிகமா பெற்றிருக்காங்க. நம்ம கேட்கிற எல்லா விண்ணப்பங்களையும் மரியாள் வழியா நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தோட மரியாள் வழியா ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்வோம் என்பது அதிக நிச்சயம். மரியே வாழ்க.